இன்னும் எத்தனை தண்ணி? ஒரு மணி தண்ணி ஏற்றி மாட்டேன்.
நானே தொட்டு பார்க்கட்டா?
தொடக்கூடாது சாமி.
தண்ணி ஊற்றணுமா?
ம். மாமா, என்ன பண்ணுறீங்க?
ஆனா.
ம். சாணி பிடிச்சி விளையாடுறீங்களாட்டா இது?
தெப்பக்குளம் கட்டிட்டு இருக்கிறேன்.
தெப்பக்குளமா? தெப்பக்குளம் எதுக்கு கட்டுவாங்க?
தெப்பக்குளம் கன்னுக்குட்டி மிதிக்கிறதுக்கு.
ஓகே.
கொஞ்சம் உள்ள தண்ணி நிற்கும்.
இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணணும்.
அளவா பத்தாது.
Hi, Peach. Hey, Peach. Okay. Yeah, okay. Peach.
மாடு தான் தங்கம் மிதிக்கு. இது வந்து மாட்டு பொங்கல் அப்போ இப்படி தெப்பக்குளம் கட்டி உள்ள காசு, சில்லற காசு போட்டு தீபம் வச்சு, அது தீபம் சாமிகளை வைப்போம். ஒன்பது சாமி, நவகிரகங்களாட்டம் ஒன்பது சாமி வச்சு, அந்த சாமிகளுக்கு பொட்டு வச்சு, பூவெல்லாம் வச்சு, கரும்பு, அப்புறம் அந்த முடக்கத்தாங்கீரை கொடி எல்லாம் கட்டி மாட்டை மிதிக்க விடுவோம். அதுக்காக அப்பா பண்ணிகிட்ருக்கிறாரு. இங்கே தெப்பக்குளம் கட்டி சாமியெல்லாம் வச்சு தீபமெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம அங்கே பொங்கல் வச்சு வச்சுருக்கோமில்ல, அந்த பொங்கலையும் எடுத்து இதுக்கு முன்னாலெல்லாம் வச்சு, படை போட்டு இது, அதுக்கப்புறம் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிடணும்.
அங்கெல்லாம் வேண்டாம், மரத்துலயே கட்டிக்கலாம். மரத்துலயே கட்டிக்கலாம்.
தம்பி, இங்கே பாரு, இங்கே வச்சிருக்கிறாங்க பாரு, ஆத்தா தண்ணிக்குள்ளே போட்டு. இதுதான் வெங்கக்கல். இதில் தான் சாமியாக வைப்பாங்க.
ம், போதும்.
தம்பி இங்கே வா. இதுக்குள்ளே தான் தண்ணி ஊற்றுவாங்க.
இங்கே வாரு இதே தம்பி.
ஊற்றிட்டு இந்த கார்னரில் 4 கார்னர்லேயுமே மும்மூணு சாமி 9 நவகிரகங்கள் வைப்பாங்க.
ஆங்க.
வந்து பாரு, இங்கே பாரு, வேப்பந்தழை பூவு எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க பாரு.
இங்கே வா, இங்கே வந்து பாரு.
இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி இதுக்குள்ளே காசெல்லாம் போடுவாங்க. ம்
குள்ள கொஞ்சம் எண்ணெய் ஊற்றோன்னு பால் ஊற்றுவாங்க.
ம்.
பால் ஊற்ற மாட்டாங்க. இந்த ஐயன் என்ன வேலை ஊற்றி.
தம்பி இங்கே வா.
இங்கே வந்து இதை பாரு, வா இங்கே வா.
அப்பா வாரு, சாமி எடுத்து வைக்கிறாரு. சாமின்னு ஒன்று ஃபோட்டோவான்னு கேட்டீல்ல, ஃபோட்டோ இல்லைங்க பாரு.
பையன் ஒரு கட்டம்
அப்பா வெங்கக்கல்ல சாமி எடுத்து வைக்கிறாரு பாரு.
இது தப்பு பண்ண இந்த பையன் வண்டி வருதாங்க வாரு, பிடிச்சி போடு. மெதுவா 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 மெதுவா.
இங்கே பாரு, சாமியெல்லாம் வச்சாச்சு. ஓகே, நீ சாமி முடையில் வீடியோ எடுத்து போடலாம்.